இப்போ நம்ம உப்புமா கொழுக்கட்டைக்கு உப்புமா ஆறிடுத்து நம்ம வந்து இதை இந்த மாரி ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கணும். இந்த மாரி எடுத்து போட்டுன்ட்டு நம்ம இட்லி பானையில் ஜலம் வந்து இதில் வச்சுருக்கோம். இந்த மாரி தண்ணியை கைனால் தொட்டுண்டு இந்த மாரி பிடி கொழுக்கட்டை மாரி இப்படி நம்ம பிடிச்சி வைக்கணும். இது டபுள் பாயிலிங் ஃபுட்டுங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். குழந்தையெல்லாம் என்னடா டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கேன்ட்டு விரும்பி சாப்பிடுவா, டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து மென்னியை பிடிக்காது. இது வந்து மெயின் பாயிண்ட்டு, மென்னியை பிடிக்காது. ஏன்னா இதில் நம்ம உளுந்து ஊற வச்சு அரைச்சி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு அதுதான் இதில் வந்து ஹைலைட்டே அதுதான். நீங்கள் இதேமாரி பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நீங்களே சொல்லுவேன், கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. ஒரு நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆகும் வேகறதுக்கு. எண்ணெயெல்லாம் தேவையில்லை கைக்கு. பார்த்தீங்களா குக்கரில் எப்படி எண்ணமாக ஜம்முன்னு ஒட்டாமல் வந்துட்டு பாருங்கோ. இது வந்து அந்த நாளே டிஷ்ஷு. இதெல்லாம் வந்து பாட்டி காலத்து டிஷ்ஷு. இது வந்து கொஞ்சம் செய்யறதுக்கு இது கொஞ்சம் மனுஷாளுக்கு பொறுமையும் வேணும். நீங்கள் இந்தமாரி நீள் வடிவத்துலேயும் பிடிச்சி வச்சுக்கலாம், இல்லை வேண்டான்னா ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணலாம். அம்மணி கொழுக்கட்டை மாரி குட்டி குட்டியாகவும் பண்ணி வைக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணி வைக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. இங்கே எதை பண்ணினாலும் முதல்ல இட்லி பானையில் ஸ்டீம் குக் பண்ணுறதுன்னா முதல்ல ஜலத்தை சுட வச்சிடணும். ஜலம் வந்து கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், ஈஸியாக வேகும். பொருள் வந்து சாஃப்டாக வரணும் அப்படின்னா முதல்ல ஜலம் கொதிக்கணும். ஜலம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தூக்கி வச்சிடக்கூடாது.
இப்போ தண்ணி கொதிச்சு விட்டு இப்போ நான் தூக்கி வைக்கிறேன். வச்சதுலேருந்து இருபது இருபது நிமிஷம் ஷார்ப்பாக, அவ்வளோதான். ஜம்முன்னு வெந்துடும். வெந்த உடனே பார்ப்போம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். உப்புமா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது, அருமையாக வந்திருக்கு. என்ன ஆறினத்துக்கு அப்புறம் இதில் எடுத்து வைப்போம், வைக்கலாம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. கொதிக்கிறது இன்னும் ஒன்றும் எடுக்க முடியல, கொதிக்கிறது ஆறட்டும். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.